பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்பின் Pirai TV நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Pirai TV வழங்கும் Manaabirul Islam நிகழ்ச்சியினூடாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இஸ்லாமிய புனித ஸ்தலங்களில் நிகழ்த்தப்படுகின்ற ஹுத்பாக்களை மொழிபெயர்த்து வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியை இருநூற்றி அறுபத்தி எட்டாவது தொடரை இன்றைய தினத்திலே Pirai TV உங்களுக்கு வழங்க இருக்கின்றது. அந்த அடிப்படையில் வழமை போன்று இன்றும் முதலாவதாக புனித மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பாவை மொழிபெயர்க்கின்றோம். ஹுத்பாவை ஹத்தீப் Salih bin Abdullah bin Humaid ஹஃபிதஹுல்லாஹ் நிகழ்த்திருந்த ஹுத்பாவின் தலைப்பு தக்வாவையும் இறை நம்பிக்கை யகீனையும் அடைந்து கொள்வதற்கான சில முஸ்லீம்களுக்கான சில வழிகாட்டல்கள், புத்திமதிகள். அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சலாம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தியதன் பின்பு அல்லாஹ்வுடைய அடியார்களே, நீங்கள் உலகத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் அற்பமாக கருத வேண்டாம். எந்த அமல் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு பின்னால் உங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று உங்களால் சொல்ல முடியாது. சில பேர் சில வேளை நீங்கள் தொழக்கூடிய ஒரு தொழுகை ஒரு ரக்காத்தாக இருக்கலாம், அல்லது நீங்கள் தேவையுள்ள ஒருவருக்கு கொடுத்த ஒரு சதக்காவாக தான தான தர்மமாக இருக்கலாம், அல்லது ஒரு மனிதனுக்கோ அல்லது ஒரு மிருகத்துக்கோ நீங்கள் புகட்டி ஒரு மிடர் தண்ணீராக இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு சகோதரனுடைய தேவையை நீங்கள் பூர்த்தி செய்த ஒரு காரியமாக இருக்கலாம், அல்லது அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேட்ட ஒரு துவாவாக இருக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று உங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். எந்த ஒரு வணக்கத்தையும் நீங்கள் அற்பமாக சாதாரணமாக கருதக்கூடாது. எனவே என்னுடைய விடயத்தை அல்லாஹ்வின் பக்கம் நீ பாரம் சாட்டிவிடு, அல்லாஹ் ரஹ்மத்தை விட்டு நிராசையாக கூடாது. எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வை நீ புகழ். அல்லாஹ் குர்ஆனில் சூரா சூரா தௌபா நூற்றி ஐந்தாவது வசனம், நபியை நீங்கள் சொல்லுங்கள், மனிதர்கள் நீங்கள் அமல் செய்யுங்கள், அல்லாஹும் அவனுடைய தூதரும் முஃமின்களும் உங்களுடைய அமல்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மறைவான விடயங்களையும் வெளியரங்கமான விடயங்களையும் அறியக்கூடிய அல்லாஹ்வின் பக்கமே திருப்பி அனுப்பப்படுவீர்கள். அவன் உங்களுக்கு நீங்கள் செய்த காரியங்களை எல்லாம் எடுத்து கூறுவான். அல்லாஹ்வுடைய அடியார்களே, முஸ்லீம்களே, மனிதனுடைய சீர்திருத்தம் அது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். அவன் உள்ளால் அவன் திருந்த வேண்டும். ஈமானை கொண்டு உள்ளம் பரிசுத்தம் அடையும், குர்ஆனுடைய வெளிச்சத்தை கொண்டு உள்ளம் பரிசுத்தம் அடையும். நல்ல பேச்சுக்களை பேசுவது, நல்ல அமல்களை செய்வது, நற்குணத்தை கொண்டு மனிதனுடைய உள்ளம் பரிசுத்தம் அடையும். உள்ளம் என்பது நிரந்தரமான உலகத்தில் நிரந்தரமான சந்தோஷத்துக்கு அது காரணமாக அமையும். ஆனால் அதில் ஈமான் சேர வேண்டும். எல்லா விதமான பாக்கியங்களை விட உயர்ந்த பாக்கியம்தான் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த ஈமான் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு. எங்களுடைய முன்னோர்கள் ஒருவர் சொன்னார், சில சில சந்தர்ப்பங்கள் சில காலங்கள் என்னை கடந்து செல்கின்றன, அந்த சந்தர்ப்பங்களை நான் சொல்கிறேன், நிச்சயமாக சொர்க்கவாதிகள் அந்த சந்தர்ப்பத்தை அடைந்து கொண்டால், உலகத்தில் அடைந்து கொண்டால் அவர்கள் மிகவும் உன்னதமான ஆனந்தமான வாழ்க்கையில் இருப்பார்கள். அந்த அளவு சந்தோஷமான நிலைமைகளை உலகத்தில் கண்டுகொள்கிறேன் என்று எங்களுடைய எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒருவர் சொல்லியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய அடியார்களை, முஸ்லீம்கள் இபாதத் செய்கின்ற போது எப்போதும் அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் அடிமை என்பதையும் அல்லாஹ் ஒருவன் என்பதையும் அவர்கள் நிரூபித்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும்.
உலகத்துடைய பிரயோசனங்களை காண்பதை போல் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் தேட வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் தொழுகையை நிலைநாட்டினால் பூமியிலே நீங்கள் உங்களுடைய ஆகாரத்தை தேடி சுத்தி திரிய வேண்டும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில் அவருடைய ஆகாரத்தை நீங்கள் தேடுங்கள். அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சூரா ஜும்ஆ பத்தாவது வசனம். ஹஜ்ஜுடைய விஷயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தக்வா என்ற சாதகத்தை நீங்கள் உங்களுடைய கட்டுச்சாதகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கட்டுச்சாதகங்களில் மிக சிறந்தது தக்வாவாகும். என்னையை பயப்படுங்கள் அறிவாளிகளே. நீங்கள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் உங்களுக்கு எழுதி வைத்திருக்கக்கூடிய ரிஸ்கை தேடுவதில் எந்த குற்றமும் கிடையாது. சூரா பக்கரா நூற்றி தொண்ணூற்றி ஏழு நூற்றி தொண்ணூற்றி எட்டு வசனம். அதே போல ஹஜ்ஜுடைய விடயத்தில் அல்லாஹ் தஆலா மேலும் சொல்கிறான், மனிதர்களுக்கு நீங்கள் ஹஜ்ஜை கொண்டு அறிமுகம் செய்யுங்கள். ஹஜ்ஜின் பக்கம் மனிதர்களை நீங்கள் அழைக்க வேண்டும். அவர்கள் நடந்த நிலைமையிலும் மெலிந்த ஒட்டகங்களில் அவர்கள் தூர பிரயாணங்களை செய்து மேற் செய்து மேற்கொண்டு அவர்கள் மக்காவை வந்து அடைவார்கள். எல்லா விதமான மூலை முடுக்குகளிலிருந்து வருவார்கள். அவர்களுக்கு உலகத்துடைய பயன்களை அவர்கள் காண்பதற்காக அல்லாஹ்வுடைய பெயரை அதிகமாக திக்ர் செய்வதற்காக. சூரா அல் ஹஜ் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனம். அதே போல பொதுவான வணக்க வழிபாடுகளை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற போது அல்லாஹ் சொல்கிறான், சஹாபாக்களில் சில பேர்கள் பூமியிலே சுற்றி திரிவார்கள் அல்லாஹ்வுடைய ரிஸ்கை தேடியவர்களாக, இன்னும் சில பேர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள். சூரா அல் முஸம்மில் இருநூறாவது இருபதாவது வசனம். அதே போன்று அல்லாஹ்வுடைய குர்ஆனில் புகழப்படக்கூடியவர்கள் யார் என்றால் அவர்கள் அல்லாஹ்வுடைய மாளிகையை அவர்கள் உயிர்ப்பிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வியாபாரமும் செய்வார்கள், கொடுக்கல் வாங்கலையும் ஈடுபடுவார்கள். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் நேரத்தை கழிக்கக்கூடியவர்கள் வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். என்றாலும் அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய தொழிலோ அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் தொழுகை நிலைநாட்டுவதை விட்டும் ஜக்காத் கொடுப்பதை விட்டும் அவர்களை பராமுகமாக்க மாட்டாது. அவர்கள் உள்ளங்களும் பார்வைகளும் பிறழக்கூடிய நாளை அவர்கள் அஞ்சுகிறார்கள். சூரா அன்னூர் முப்பத்தி ஏழாம் வசனம். எனவே மேலே சொல்லப்பட்ட அந்த அடிப்படையில் முஸ்லீம்களே அந்த உலகத்தையும் மறுமையையும் இணைப்பது, உள்ளத்துடைய அமலையும் பூமியை நிர்வகிப்பது, இது ரெண்டையும் இணைத்து மேலே சொல்லப்பட்ட வசனங்களின் மூலமாக நாங்கள் இரண்டு இரண்டு விடயங்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இணைப்பை நாங்கள் காண்கின்றோம். அதன் மூலமாக அந்த பரிபூரணமான அந்த பாதையில் ஒரு மனிதன் முன்னேற்றம் அடைவதை இது எங்களுக்கு கோடு போட்டு காட்டுகிறது. மனிதனை பாதுகாக்கக்கூடிய, அதே போன்று மனித மனிதனுடைய ஆன்மாவை பாதுகாக்கக்கூடிய மேலான காரியங்களுக்கு அது வழிவகுக்கக்கூடியதாக அமையும். உலகத்தையும் துன்யாவையும் இரண்டையும் இணைத்து பார்ப்பது மனிதனுக்கு நிம்மதியை சந்தோஷத்தை அது கொடுக்கக்கூடியதாக அமையும். அலி ரலியல்லாஹு தஆலா உலகத்தை பற்றி சொல்கிற போது சொல்கிறார்கள், உலகம் என்பது யார் உண்மையாக நடக்கிறாரோ அவருக்கு உண்மையான வீடாகும். யார் உலகத்தை சரியாக புரிந்து நடக்கிறாரோ அது உலக உலகம் அவருக்கு ஆஃபியத்தாக ஆரோக்கியமாக இருக்கும். அதே போன்று யார் இந்த உலகத்திலிருந்து மறுமைக்காக சம்பாதித்துக் கொள்வார்களோ அவர்கள் இந்த உலகம் செல்வமாக இருக்கும். அது அவர் அது இந்த உலகம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு பள்ளிவாசலாகவும் அல்லாஹ்வுடைய வஹி இறங்கக்கூடிய இடமாகவும் மலக்குமார் தொழக்கூடிய இடமாகவும் முன்னே அவுலியாக்கள் மறுமை சம்பாத்தியத்தில் ஈடுபட்ட இடமாகவும் இந்த உலகம் இருக்கும். எனவே இந்த உலகத்திலே அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக் கொண்டார்கள், அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை ஆசைப்பட்டார்கள். எனவே யார் இந்த உலகத்துக்கு யார் யார் இந்த உலகத்துக்கு ஏசிக் கொண்டிருக்கான உலகமோ அது பிரிந்து செல்வதற்கு நெருங்கிவிட்டது. அது தான் இந்த உலகத்தை விட்டு நான் பிரிந்து போக போறேன் என்று உலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே உலகம் என்ன செய்கிறது? அதனுடைய சோதனை மூலமாக உலகத்துடைய சோதனை எடுத்து காட்டுகிறது. சந்தோஷத்தின் மூலமாக சந்தோஷத்தை உங்களுக்கு எடுத்து காட்டுகிறது.
ஒரு ஒரு சாரார் இந்த உலகத்தை இழிவாக பேசுகிறார்கள், இன்னொரு சாரார் உலகத்தை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் உண்மை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த உலகம் உலகம் அற்பமானது என்பதை அவர்களுக்கு உணர்த்துகிறது. அதன் மூலமாக அவர்கள் படிப்பினை பெற்றார்கள் என்று அலி ரலியல்லாஹு தஆலா குறிப்பிட்டார். அதே மாதிரி அபூ சுலைமான தாரானி என்று சொல்லக்கூடிய ஒரு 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 அறிஞர் குறிப்பிடுகிறார், இந்த உலகம் என்பது அல்லாஹ்வுடைய விரோதிகளுக்கு அல்லாஹ்வை விட்டும் தூரமாக்கக்கூடியதாகும், அல்லாஹ்வுடைய அவுலியாக்களை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாகும். எனவே யாருக்கு யார் அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா பரிசுத்தமானவனாக இருக்கிறான், அவன் ஒரு விடயத்தை அல்லாஹ்வோடு தொடர்புபடுவதற்கும் அல்லாஹ் விட்டு துண்டிக்கப்படுவதற்கும் காரணமாக ஆக்கியிருக்கிறான். சில பேர்களுக்கு இந்த உலகம் அல்லாஹ் விட்டு தூரமாக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும், இன்னும் சில பேருக்கு இந்த உலகம் அல்லாஹ் பக்கம் நெருங்குவதற்கு காரணமாக இருக்கும். எனவே இது அனைத்தும் உள்ளத்தினால் சம்பந்தப்பட்ட விடயங்கள், உடம்பால் சம்பந்தப்பட்ட விடயங்கள் அல்ல. எனவே சிந்தித்து நடந்து கொள்ள வேண்டும். இப்னு அப்பாஸ் சொல்கிறார்கள், யார் உலகத்தில் மனிதர்களை விட்டும் தேவையற்று வாழ வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை மிகவும் ஆசைப்பட வேண்டும், தன்னிடத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை விடவும் அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை அதிகமாக ஆசைப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த உலகத்திலே பட் பற்றற்ற தன்மை ஆறு விடயங்களில் உண்டாகும். ஒன்று மன நிம்மதி, அதாவது போதும் என்ற தன்மை. அதே போன்று மனிதர்களை விட்டு ஒதுங்கி நடப்பது, அதே போன்று பணத்தை விட்டும் ஒதுங்கி நடப்பது, தன்னை விட்டும் மனிதர்களை விட்டும் வெளித்தோற்றத்தை விட்டும் சொத்து செல்வங்களை விட்டும் பதவியை விட்டும் ஒதுங்கியிருந்தால் உலகத்தில் பற்றற்றவர்களாக எங்களால் வாழலாம். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்கப்பட்டது, ஒரு மனிதனிடத்தில் ஆயிரம் தங்க பொற்காசில் இருக்கும் போது அந்த மனிதன் உலக பற்றற்றவனாக கருதப்படுவானா? அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், ஆம், அவன் உலக பற்றற்றவனாக கண்கே அதாவது கருதப்படுவான். எப்போதென்றால் உலகம் அவனுக்கு அதிகமாக கிடைக்கின்ற போது அவன் சந்தோஷம் அடையக்கூடாது, உலகத்தில் குறைபாடு ஏற்படுகின்ற போது கவலைப்படாமல் இருக்க வேண்டும். இரண்டு விடயங்களும் இருந்தால் ஆயிரம் சீனார்கள் இருக்கக்கூடியவனும் ஆயிரம் தங்க நாணயங்களை தன்ன தன் தன்னகம் கொண்டிருக்கக்கூடியவனும் உலகப்பற்றற்றவனாக கருதப்படுவான். மேலும் சொன்னார்கள், சஹாபாக்களிடத்தில் சொத்து செல்வங்கள் இருந்தன, எங்களை விட அதிகமாக இருந்தன, ஆனால் என்றாலும் அவர்கள் உலகத்திலே பற்றற்றவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அதே போன்று சுஃபியான் சுஃபியான் சௌர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, ஒரு மனிதன் அவனிடத்தில் பணம் இருக்கும் போது உலகப்பற்றற்றவனாக கருதப்படுவானா? சொன்னார்கள், ஆம், அவன் உலகப்பற்றற்றவனாக கருதப்படுவான். சோதனை ஏற்பட்டால் பொறுமை காக்க வேண்டும், ஏதாவது அவனுக்கு அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் கிடைத்தால் நன்றி செலுத்த வேண்டும். இன்னொரு இன்னொரு வசனம் வருகிறது, உண்மையான உலகப்பற்றற்றவர் யார் என்றால் அல்லாஹ் அவருக்கு உபகாரங்களை செய்தால் அதுக்கு நன்றி செலுத்துவார், சோதனைகள் ஏற்பட்டால் அதற்காக அவர் பொறுமையை காப்பார். அது அவர்தான் உண்மையான உலகப்பற்றற்றவர். அல்லாஹ்வுடைய அடியார்கள் யார் இந்த யக்கீன் என்று சொல்லக்கூடிய இறை நம்பிக்கையை யார் உறுதிப்படுத்துவார்களோ, அல்லாஹ்வை யார் உலக எல்லா விடயங்களும் நம்புவார்களோ, அல்லாஹ்வுடைய ஏற்பாடுகளை பொருந்திக் கொள்வார்களோ, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களோடு யார் சம்பந்தப்படாமல் வாழ்வார்களோ, உலகத்தை முறையாக யார் தேடி தேடுவார்களோ, அதே போன்று அவர்தான் உண்மையான யக்கீனை உருவாக்கக்கூடியவர். அதே போன்று யாருக்கு யக்கீன் கிடைத்து விடுமோ அவர் மனிதர்களை மனிதனுடைய பொருத்தத்தை அவர் எதிர்பார்க்க மாட்டார். அல்லாஹ்வை கோபித்து மனிதர்களுடைய பொருத்தத்தை அவர் எதிர்பார்க்க மாட்டார். மனிதர்களை அவர் அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கின் மூலமாக மனிதர்களை புகழவும் மாட்டார். அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கிலிருந்து அவருக்கு ஏதேனும் கிடைக்கவில்லை என்பதற்காக வேண்டி அவர் மனிதர்களை பழிக்கவும் மாட்டார். அவர்தான் உண்மையான நம்பிக்கை உள்ளவர்.
யாரிடத்தில் யகீன் என்ற தன்மை இருக்குமோ அவர் அறிந்து கொள்வார். எவ்வளவுதான் பேராசையாக அவர் நடந்தாலும் அல்லாஹ் எழுதியதை மாத்திரமே அவரால் அடைந்து கொள்ள முடியும். அதே போன்று யார் வெறுத்தாலும் அந்த வெறுப்பால் அவருக்கு எந்த பழிப்பும் உண்டாக மாட்டாது. அவர் உண்மையான யகீன் உள்ளவர். யாருடைய உள்ளத்தில் போதும் என்ற தன்மை வருமோ அவருடைய கரங்கள் உலக விடயங்களை விட்டும் தூரமாகிவிடும். யாருடைய உள்ளம் அல்லாஹ்வின் பக்கம் தேவையை காணுமோ அவருடைய செல்வம் அவருக்கு எந்த பயணத்தையும் கொடுக்க அதாவது பிரயோசனத்தையும் பயனையும் கொடுக்க மாட்டாது. போதும் என்ற தன்மை அல்லாஹ்வினால் எழுதப்பட்டதை தடுக்க மாட்டாது. பேராசை அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்டதை கொண்டு வரவும் மாட்டாது. உனக்கு எது கிடைக்கவில்லையோ அது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் கிடைக்கவில்லை. எது உனக்கு கிடைத்ததோ அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இல்லாமல் கிடைக்கவும் கிடைக்காமல் போகவும் இல்லை. அல்லாஹ்வுடைய அடியார்களே, முஸ்லீம்களே, யார் அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய விடயங்களை பாரம் சாட்டுவார் அல்லாஹ் அவர்களுக்கு போதுமானாகிவிடும். யார் அல்லாஹ்விடத்தை கேட்பார் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். யார் அல்லாஹ்வை கொண்டு உலகப்பட்ட உலகத்தில் தேவையற்று இருப்பார் அல்லாஹ் அவரை தேவையற்றவராக்குவான். போதும் என்ற தன்மை அழியாத ஒரு செல்வமாகும். போதும் என்ற அல்லாஹ் எதையும் பொருந்திக் கொள்ளக்கூடிய தன்மை அழியாத ஒரு சொத்தாகும். போதுமாக இருக்கக்கூடிய குறைவானது அதிகமாக கிடைத்து மனிதனை அல்லாஹ்வுடைய அருளை விட்டு பாழாக்கக்கூடிய அதிகத்தை விட அதிகமாக சிறந்தது. நலவுகள் அழிய மாட்டாது, பாவங்கள் மறக்கடிக்கப்பட மாட்டாது, அல்லாஹ் தஆலா மரணிக்க மாட்டான். அதே போன்று ஒரு மனிதனுடைய பூர்த்தியான தன்மை என்னவென்றால் அவனுடைய உள்ளம் அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கும் போதும் இல்லாமல் போகும் போதும், சக்தியாக சக்தியோடு வாழும் போதும் பலகீனத்தோடு வாழும் போதும் அவருடைய உள்ளம் சமமாக இருக்க வேண்டும். கண்ணியத்துக்கு முன்னாலும் இழிவுக்கு முன்னாலும். உலகத்தில் ஆகப்பெரிய கவலையில் பாதிக்கப்பட்டவன் யார் என்றால் பொறாமைக்காரன். அவர்களில் மிகவும் ஆடம்பரமாக வாழக்கூடியவன், மனிதர்களில் மிகவும் சுவண்டியாக வாழக்கூடியவர், போதும் என்ற தன்மை உள்ளவர். கண்ணியமான சுதந்திரமான மனிதன் இந்த உலகத்தை விட்டும் அவர் உலகம் பிரிவதற்கு முன்னால் அவர் பிரிந்து செல்வார். உலகத்தில் இருக்கக்கூடிய மேலான எண்ணங்கள் மேலெண்ணங்கள் மறுமையை மறக்கடிக்க செய்துவிடும். நீ பரக்கத்தை அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அல்லது உரிமைகள் பாழாக்கப்படுவதை பற்றி நீ கேட் நீ தெரிந்து கொள்ள விரும்பினால் மனிதர்களை பாரு. போதும் என்ற தன்மை இருக்கிறதா என்று பாரு. உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிறதா என்பதை பாரு. சந்தேகமான விடயங்களை விடுகிறார்களா என்று பாரு. குறையை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை தவிர்த்து கொள்கிறார்களா என்று என்பதை பாரு. தேவையில்லாத விடயங்களில் ஈடுபடுகிறார்களா இல்லையா என்பதை பாரு என்று சொல்லி குர்ஆனுடைய ஒரு வசனத்தை சொல்லி, அல்லாஹ் உனக்கு வழங்கியதை மூலமாக மறுமையை நீ சம்பாதித்துக்கொள். உலகத்தில் நீ செய்ய வேண்டிய கடமைகளை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு அல்லாஹ் உபகாரம் செய்ததை போன்று நீ அடியார்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். குழப்ப உலகத்தில் குழப்பங்களை செய்யாதே, அல்லாஹ் தான் நிச்சயமாக குழப்பம் செய்யக்கூடிய விரும்ப மாட்டான். சூரா கஸஸ் எழுபத்தி ஏழு வசனம். அதை சொல்லி ஹுத்பாவுடைய முதலாவது பகுதியை விட்டு விடைபெற்று சொல்லி ஹுத்பாவுடைய இரண்டாவது பகுதியில் அல்லாஹ் இப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தியதன் பின்பு அல்லாஹ்வுடைய அடியார்களே, யாருடைய உள்ளத்தில் உலகம் மகத்தானதாக மாறிவிடுமோ அவர் புகழை விரும்பக்கூடியவராகவும் பழிப்பை வெறுக்கக்கூடியவராக மாறிவிடுவார். அது சில நேரத்திலே சில ஹக்குகளை அவர் செய்வதை விட்டும் அவரை தூரமாக்கிவிடும். மனிதர்கள் பழிப்பார்கள் என்பதற்காக வேண்டி. அதே போன்று மோசமான காரியங்களில் ஈடுபடுவதற்கு அவரை அது தோன்றும் தூண்டும். மக்களுடைய புகழை பெற வேண்டும் என்பதற்காக அவர் நிச்சயமாக மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடியவராகவும், அதே போன்று அவர் இருப்பவரை ஒன்று சேர்க்கக்கூடியவராகவும், அவர் அவரை பேராசையின் பக்கம் இட்டு செல்லக்கூடியதாகவும் அது மாறிவிடும். எந்த ஒன்றையும் கூட அவர் பிரயோசனம் அடைய மாட்டார். உலகத்துடைய உலகத்துடைய சுமையை விட்டு அவர் நிம்மதி அடைய மாட்டார். அதே போன்று எத்தனையோ செல்வந்தர்கள், அவரை நீங்கள் ஏழைகளாக காண்பீர்கள், ஆனால் அவருடைய உள்ளம் சிறியதாக இருக்கும். ஏன் காரணம்? அவருடைய முகம் கடுகடுத்ததாக இருக்கும், எப்போதும் கவலையோடு இருப்பார்கள். ஆனால் செல்வந்தர்கள் தன்னிடத்தில் இருக்க இருப்பதை கொண்டு பேராசை அடைவார்கள். அவருக்கு எழுத அவர் அவரால் முடியாத ஒன்றை அவர் ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பார். அல்லாஹ்வுடைய அடியார்கள், தக்வாவை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். இந்த உலகம் துடைய நிலைமை இவ்வாறு தான். இதுதான் மனிதனுடைய இயல்பு இயல்பு இவ்வாறு தான். மனிதனுடைய செயல்பாடுகள் உள்ளத்தை துயரக்கூடியதாக இருக்கிறது. மனிதனுடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு உலகம் அமையும். உங்களுக்கு முன்னால் ஒரு மாதம் வர இருக்கிறது, குர்ஆன் அருளப்பட்ட மாதமாகும். அது மனிதர்களுக்கு நேர்வழி கொடுப்பதற்கு அருளப்பட்டது. தெளிவுபடுத்தக்கூடிய விடயங்கள் அந்த குர்ஆனில் இருக்கிறது. சூரா அல் பக்கரா நூற்றி எண்பத்தி ஐந்து வசனம் குர்ஆனுடைய மாதம். அதே போன்று தக்வா என்பது மிக சிறந்த கட்டுச்சாதகமாகும். மிக அல்லாஹ்வுடைய மிக முக்கியமான அல்லாஹ்வுடைய மிக பிரம்மாண்டமான பாக்கியங்களின்பால் மனிதனை இட்டுச் செல்லக்கூடியதாகும். யார் தக்வாவை கடைபிடிக்கவில்லையோ அவர் எப்படி தக்வாதாரிகளுடைய அந்தஸ்தை பெறுவார்? ரமலானுடைய மாதம் அது மனிதர்களை ஆசாபாசங்களை விட்டு மன உச்சைகளை விட்டும் தூரமாக்கக்கூடிய மாதமாகும். உலமாக்கள் குறிப்பிடுவார்கள், அல்லாஹு தாலா நோன்பை ஒரு மனிதன் நோன்பை அல்லாஹ் எப்படி ஆக்கியிருக்கிறார் என்றால் சில கஃபாராக்கள் குற்றப்பரிகாரங்களுக்கு ஈடாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான். கொலை செய்தால் இரண்டு மாதம் தொடர்ச்சியாக நோன்பு பிடிக்க வேண்டும். லிஹார் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய தாயை குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒப்பாக்கி பேசினால் இரண்டு மாதம் தொடர்ச்சியாக நோன்பு பிடிக்க வேண்டும். பொய் சத்தியத்துக்கும் பத்து நாள் நோன்பு பிடிக்க வேண்டும், அந்த மூணு நாள் நோன்பு பிடிக்க வேண்டும். இவ்வாறாக அல்லாஹு தாலா நோன்பை சில வணக்கங்களுடைய சில விடயங்களுடைய குற்றப்பரிகாரமாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே யாருக்கு நரகத்தை விட்டு விடுதலை, யார் இன்னொருவர் விடுதலை செய்ய முடியாத அவரால் நோன்பு பிடிக்க முடியும். எனவே ம மனிதர்கள் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்படுவது, மன உச்சைகளை விட்டு தூரமாக்கப்படுவதற்கு நோன்பு காரணமாக அமைகிறது என்பதை சொல்லி அல்லாஹ்வுடைய அடியார்களே, மேலே சொல்லப்பட்ட ஹதீஸ், பின்னால் சொல்ல இருக்கக்கூடிய ஹதீஸுடைய ஹதீஸுக்கு சொந்தக்காரராக நீங்கள் மாற மாறுவதை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதன் நாசமாக போகட்டும், ரமலானுடைய மாதம் அடைந்தும் ரமலானுடைய மாதத்தில் பாவம் மன்னிக்கப்படாதவராக ரமலான் அவரை கடந்து செல்கின்ற ஒரு மனிதனை அல்லாஹ் சபிக்கட்டும். அதே போன்று யார் ரமலானுடைய நோன்பு நோற்றவர்களாக வீணான பேச்சுக்கள் பொய் சத்தியங்களை விட்டு தூரமாகவில்லையோ அவருக்கும் அவர் அந்த சாப்பாட்டையும் குடிப்பையும் விடுவதில் அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. அது அவருக்கு தாகம் மாத்திரமே பசி மாத்திரமே எஞ்சிவிடும். எத்தனையோ நோம்பாளிகள் அவருடைய நோன்பின் மூலமாக பசியை தாகத்தை மாத்திரம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ நின்று வணங்கக்கூடியவர்கள் நின்று வணங்குவதன் மூலமாக விழிப்பையும் சிரமத்தையும் அடைந்து கொள்கிறார்களே தவிர நன்மை ஒன்றையும் அவர்கள் அடைந்து கொள்ளவில்லை என்று சொல்லி நீண்டதொரு துவாவை செய்து ஹதீப் சாலிஹ் அல் ஹுமைத் ஹஃபிதுல்லா அவர்கள் நீண்டதொரு ஹுத்பாவை விட்டும் மக்கா முக்கர்ரமாவுடைய அந்த மிம்பரை விட்டு விடைபெற்று சென்றார்கள். அடுத்ததாக நேயர்களுக்கு மனாபில் இஸ்லாம் நிகழ்ச்சியுடைய இருநூத்தி அறுபத்தெட்டாவது தொடரில் புனித மதீனா முனவருடைய ஹுத்பாவை மொழிபெயர்க்க இருக்கின்றோம்.